பொங்கல் பண்டிகை என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது புதிய பானையில் பொங்கல் வைத்து அது பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என கூடி நின்று உற்சாகமாக சத்தமிட்டு பொங்கலைப் போல் நம்முடைய வாழ்விலும் மகிழ்ச்சி, வளம், நன்மைகள் பொங்கி வழிய வேண்டும் என வேண்டிக் கொள்வதுதான். பொங்கல் பொங்கும் திசையை பொறுத்து குடும்பத்தில் அடுத்த ஒரு வருடத்தில் நடக்கப் போகும் பலன்களை பெரியோர்கள் கணிப்பது உண்டு. கோவிலில் பொங்கல் வைக்கும் போதும் இதேபோல் பலன் சொல்லுவார்கள். பொங்கல் பண்டிகையன்று எந்த திசையில் பொங்கல் பொங்கினால் என்ன பலன் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பொங்கல் பண்டிகை தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை ஆண்டுதோறும் தை முதல் தேதியன்று கொண்டாடப்படுவது வழக்கம். அன்றைய தினம் உழவு தொழிலுக்கு காரணமான சூரிய பகவானுக்கும் நிலத்திற்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் புதிதாக விளைந்த பச்சரிசியில் பால், வெல்லம், நெய், பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் சேர்த்து சர்க்கரை பொங்கல் வைத்து அனைவரும் ஒன்றாக கூடி பொங்கல பண்டிகையை கொண்டாடுவோம். பொங்கல் வைக்கும் போது அடுப்பு வைப்பதற்கான திசை எவ்வளவு முக்கியமோ அதேபோல் பொங்கல் பொங்கும் திசையை வைத்தும் பலன் சொல்லப்படுவது உண்டு. பொங்கல் எந்த திசையில் பொங்குகிறதோ அதை பொறுத்து அந்த ஆண்டில் வீட்டில் நன்மை, தீமைகள் நடைபெறும் என சொல்லப்படுகிறது. பொங்கல் வைக்கும் சரியான முறை. பொங்கல் பண்டிகை என்பதே சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துவதற்கான பண்டிகை என்பதால் சூரியன் உதிக்கும் திசையான கிழக்கு திசையை நோக்கியவாறு அடுப்பினை வைத்து பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கல் பானைக்கு சந்தனம், குங்குமம் தோட்டு வைத்து அதன் கழுத்து பகுதியில் பூ, மஞ்சள் கோத்து சுற்றி அலங்காரம் செய்து அதில் நீர் மற்றும் பால் ஊற்றிய பிறகுதான் அடுப்பில் வைத்து பொங்கல் வைக்க துவங்க வேண்டும். பால் நன்கு பொங்கி வழிந்த பிறகுதான் அரிசியை சேர்க்க வேண்டும். பால் பொங்கினால் அடுப்பை அணைத்து விடுமோ என பால் பொங்கி வழிவதற்கு முன்பாக அடுப்பின் தீயை குறைத்து விடக்கூடாது. எந்த பொங்கல் முதலில் பொங்க வேண்டும்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நம்முடைய குடும்பத்தில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்காக தான் பொங்கல் பொங்கும் திசையின் அடிப்படையில் நம்முடைய முன்னோர்கள் பலன்களை சொல்லி வைத்தார்கள். சர்க்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல் என எந்த பொங்கல் முதலில் பொங்கினாலும் பலன் ஒன்றுதான். எந்த திசையில் பொங்கல் பொங்கினால் என்ன பலன் என்பதை வாங்க தெரிந்து கொள்ளலாம். பொங்கல் பொங்கும் திசையும் பலன்களும். கிழக்கு திசை. பொங்கல் கிழக்கு திசை நோக்கி பொங்குவது மிக மிக நல்லது என்பார்கள். புதிய வீடு, நிலம் வாங்குவதற்கான யோகம் கூடி வரும். ஏற்கனவே நிலம் வாங்கியிருந்தால் அதில் புதிதாக வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். நிலம் வாங்க திட்டமிட்டிருந்தாலும் அந்த முயற்சிகள் விரைவில் கைகூடும். போன், பொருள் வாங்குவதற்கான யோகம் ஏற்படும். பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். மேற்கு திசை. மேற்கு திசையில் பொங்கல் பொங்கினால் வீட்டில் மங்கள காரியங்கள் விரைவில் நடக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும்.
ஏற்கனவே திருமணமாகி இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் கிரகப்பிரவேசம், திருமணம், வளைகாப்பு என சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமையும். வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி, உற்சாகம் காணப்படும். விருந்தினர் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழல் ஏற்படும். வடக்கு திசை. வடக்கு திசையில் பொங்கல் பொங்கினால் வீட்டில் செல்வ செழிப்பு, பணவரவு அதிகரிக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சமூகத்தில் உயர் பதவிகள் ஆகியவை தேடி வருவதற்கான அமைப்புகள் உருவாகும். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு விரைவில் நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சோத்து தொடர்பான சிக்கல்கள் தீரும். மதிப்பு, மரியாதை கூடும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு அமையும். தெற்கு திசை. தெற்கு திசையில் பொங்கல் பொங்கினால் குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். வீட்டில் யாருக்காவது அடிக்கடி நோய் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். மனச்சோர்வு, திருமணத்தில் தடை அல்லது சிக்கல் ஆகியவை ஏற்படுவதற்கான சூழல் அமையும். அதனால் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிறு உடல்நலக்குறைவு ஏற்பட்டாலும் அலட்சியம் காட்டாமல் உரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும்.